தவிர்க்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். அந்த பக்தர்கள் தங்கள் உடைமைகளையும் பொருட்களையும் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டும். சிறுவர்களை சிறுமிகளையும் பார்த்துக் கொள்ள வேண்டும். பெண்கள் தங்கள் நகைகளை கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏதாவது சிறிய சந்தேகம் இருப்பதாக இருந்தால் அருகிலுள்ள காவலர்களிடமோ காவலர்களிடம் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து வீதிக்கு வேலரத வீதியை நோக்கி செல்ல தயாராகி கொண்டு வருகிறது. தொடர்ந்து இந்த முயற்சி செய்யும் பக்தர்களுக்கு எங்கள் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
காய வாழ்க்கை சங்கரா போற்றி வான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில் பொருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நிம்மலா போற்றி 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 ஓம் நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன் போற்றி ஓம் நமச்சிவாய புகலிடம் பெரிதொன்றில்லை போற்றி ஓம் நமச்சிவாய புறம் எனை போக்கல் கண்டாய் போற்றி ஓம் நமச்சிவாய ஜெய ஜெய போற்றியன் போலும் பொய்யர் தம்மையாட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி நாதனே போற்றி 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 நின் கருணை வெள்ள புதுமது புவனம் நீர்த்தி காட்டிய மானன் வானம் இருசுடர் கடவுளானே கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டருளு போற்றி உடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி உடல் இது களைந்திட்டொல்லை உம்பர் தந்தருளு போற்றி கடையிலே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி தன் போற்றி கோல பொங்கலா அல்குல் செவ்வாய் வெண்ணகை கரிய வாழ்க்கண் மங்கை ஓர் பங்க போற்றி மால்விடை ஊர்தி போற்றி இங்கு இவ்வாழ்வாற்ற கில்லேன் எம்பிரான் இழுத்திட்டேனே கீழ்த்தனல் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி பழிக்கிலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி பிழைத்தவை
பெண்களின் சக்தி அனைவரும் போல் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பக்தர்களுக்கு சிறுவர்கள் சிறுமிகள் அந்த
கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஏழுவான் இளம் திங்கள் சூடினை என்னன்பின் தொல்புலி தோலின் மேல் ஆடு பாம்பகரை தசைத்த அழகனே அந்தன் காவிரி பாடுதன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி பொன்முடி நெருங்கி வல்கொடி சுண்டலில் பெற நின்ற காவிரி கோட்டிடை குறும்பை மென்முளை கோதை மார்குடை தாடு பாண்டி கொடுமுடி விரும்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நாயிலாட பாண்டி கொடுமுடி நம்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சார.